வணக்கம், welcome back to the channel. So நான் இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சமாக ஹியூமிக் ஆசிட் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு மேலே வந்தேன். ஆனால் இங்கே மழை தூறிட்டே இருக்குங்க. சூப்பரான கிளைமேட் இது. இதில் வந்துட்டு ஒரு சில நாற்றுகள் வந்துட்டு இப்போ மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒன்று காமிக்கிறேன் வாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்துட்டு அந்த முட்டைகோஸ் சொல்லியிருந்தேன், முட்டைகோஸ் காலிஃப்ளவரோ ஏதோ ஒரு விதை வந்து வளர்ந்துட்டுருக்கேன். இப்போ தான் க்ரோத் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா தெரியுதா, குட்டியூண்டு காலிஃப்ளவர். இப்போ வந்துட்டு ரொம்ப கிளைமேட் நல்லா இருக்கனால இப்போவே நமக்கு வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதே மாதிரி இதுவும். ஸோ இது வந்துட்டு முட்டைகோஸா காலிஃப்ளவரா அப்படின்றது தெரியல. ஆனால் இது வந்து அந்த இது மாதிரி ஓப்பன் பண்ணி பார்க்க முடியல. ஒருவேளை இது வந்து முட்டைகோஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முட்டைகோஸ் வந்துட்டு நேற்று நான் அந்த ரீல்ஸில் சொல்லியிருப்பேன் இல்லையா. ஸோ முட்டைகோஸ் வந்து எப்போ பார்த்தாலுமே எனக்கு எப்போவுமே சொதப்புறது இந்த முட்டைகோஸ் தான். ஸோ அதுவே வந்துட்டு இப்போது பூ வைக்க ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு 1 மந்த் அப்படிங்கும் போதெல்லாம் வந்து ரெண்டுமே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். ஸோ ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய இனி வந்துட்டு இன்னும் நல்லா வந்து ஒரு ஹார்வெஸ்ட் வீடியோ, இன்னும் என்னென்ன மாதிரியான விதைகள் விதைக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ பார்த்துட்டிங்கன்னா இந்த காரமணி அந்த பயிரெலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாமே வந்து நல்லா முளைச்சி சூப்பராக வளர ஆரம்பிச்சிருச்சு. இதையும் வந்துட்டு மாற்றி வச்சிடலாம். ஸோ காலைல வந்து கிளைமேட் சூப்பராக இருக்கிறதுனால இதை வந்து நான் மாற்றி வைக்க போகிறேன். இது வந்துட்டு காராமணி இது. ஸோ இதுலேயே பாருங்கள் பூச்சி தாக்குதல். இல்லை இல்லை பூச்சி இல்லை, குப்பை தான். இதுக்கெல்லாமே வந்துட்டு நான் பாட்டிங் இதுக்கு முன்னாடி ரெடி பண்ணியிருப்போம் இல்லையா பேகு, ஸோ அதே பேக்கில் தான் வைக்கிறேன். உரம் ஏதாவது கொடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம் இந்த செடிகளை பொறுத்தளவில். இந்த தொட்டியில் நான் வந்துட்டு நெற்பவளம் விதைகள் வந்து போட்டிருந்தேங்க. இதிலிருந்து வளர்ந்துருக்கு. ஸோ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா இது வந்து சோள கருதாட்டிருக்கு. இங்கே ஒரு சின்ன கொக்கோ பீட் ஒன்று வச்சுருந்தேன். ஒருவேளை கொக்கோ பீட்டுக்குள்ளே ஏதாவது விதைகள் மாறி வந்து விழுந்து வளர்ந்துருச்சிட்ருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அப்புறம் இப்போது நேற்று தான் ஞாபகம் வந்துச்சு, இதில் வந்து நம்ம நெற்பவளம் விதைகள் போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட செடிகள் பார்க்குறக்குமே பார்த்துட்டிங்கன்னா சோளம் மாதிரி தான் இருக்கும். இந்த நெற்பவளத்தோட செடியுமே பார்த்துட்டிங்கன்னா அந்த சோளம் மாதிரி தான் இருக்கும். இது சோளமா என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் போட்டது வந்து நெற்பவளம் விதைகள். ஸோ நெற்பவளம் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து முளைக்கிறதுக்கு வந்து முளைப்பு திறன் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதே மாதிரி பாதிக்கு பாதி தான் முளைப்பு திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 10 விதை போட்டோம்னா ஒரு 5 விதை அதிகபட்சம் அவ்வளோதான் வரும். அதே மாதிரி ரொம்ப ஸ்லோவாக வளரும் அது. நான் விதைகள் போட்டால் கிட்டத்தட்ட 2-3 மாதம் இருக்குன்னு வைங்களேன்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது என்ன விதைகள் அப்படிங்கிறதே எனக்கு வந்து தெரியல. இனி இது வளர வளர தான் இது என்னன்னே கண்டுபிடிக்க முடியும். ஸோ நீங்கள் யாராவது நெற்பவளம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இது வந்து நெற்பவளத்தோட நாற்றுக்கள் தானா அப்படிங்கிறத தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஸோ எனக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெற்பவளம் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நெற்பவளம் ட்ரை பண்ணதில்லை. இதுக்கான விதைகள் வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் பாருங்கள், இது வந்துட்டு நூல்கோல் பர்பிள் கலரில் போன ஆடிப்பட்டத்தில் போட்டது. ஸோ அப்போ வந்து அப்படியே நின்றுட்டே இருந்துச்சு. ஒரு 4 இலை வந்திருக்கும், அப்படியே நின்றுட்டே இருந்துச்சு. இப்போ வந்து இது வந்து இப்போ தான் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே தான் வந்து இந்த இடம் வந்து கிழங்கு பிடிக்க ஆரம்பிக்குது. இதை வந்துட்டு இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரில. ஸோ முத்தி இருக்குமா இல்லை வந்துட்டு அப்படியே பிஞ்சாக தான் இருக்குமான்னு எனக்கு தெரில. ஸோ இது வந்து விதைகளுக்கு விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இதுவுமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2 மாதத்துல அந்த மாதிரி வந்து நமக்கு விதைகள் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ விதைகள் வந்துச்சு அப்படின்னா நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இந்த கிழங்கு வந்து நம்ம மாற்றி வச்சுருந்தோம் இல்லையா, அதோட இலைகள் வந்து இப்போவுமே விரியலை. இது வந்து விரிஞ்சாதான் இது என்ன இலைன்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஆனால் இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கிழங்கு வகைகள் ஏதாவது நீங்கள் வளர்த்திட்ருக்கீங்க அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறது வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் பார்த்துட்டிங்கன்னா இந்த வாட்டி மஞ்சள், அதுக்கப்புறமா இஞ்சி. ஸோ இந்த ரகங்களில் ஒரு 7 ரகங்கள் மொத்தமாக வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு எல்லாமே வளரும்போது தான், அறுவடை பண்ணும்போது தான் வந்துட்டு இது எக்ஸாக்டாக என்ன அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியும். எனக்கு தெரிஞ்சது பார்த்துட்டிங்கன்னா கருமஞ்சள், அதுக்கப்புறமா சாதா மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், மா இஞ்சி, அந்த மாதிரி ஒரு 7 ரகம் அப்படின்னு இஞ்சி அப்புறம் வந்து மஞ்சள் ரெண்டும் கலந்து ஒரு 7 ரகம். அது இல்லாமல் கொடி உருளை, அப்புறம் வந்து ஷாம்பு ஜிஞ்சர் அப்படிலாம் சொல்லுவாங்களே, ஸோ அது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இனி வளரும்போது அதுக்கான வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்னென்ன இந்த சீசனுக்கு போட்டிருக்கீங்க அப்படிங்கிறதும் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.